மனைவி குந்திட்டீங்க. இப்ப அவன் என்ன செய்யறான்? எல்லாம் அனுப்பி முடிஞ்சு அவன் என்னத்துக்கு பெருநாள் உடுப்பு கொடுக்க, யாரோட போய் சலாம் சொல்லவன், இவங்களோட போய் பேச, இவங்களோட உறவாட ஒத்துறீங்களா? அங்க யாரும் இல்ல. எல்லாம் முடிச்சிட்டு பெருநாள் காலையில எல்லா எல்லா பங்காளிகளும் அவரோட முகத்தை பார்த்துக்கிட்டு நம்மளோட புள்ளைகள் சந்தோஷமா ஆயிக்கிறாங்க போல பாப்போம் என்னத்துக்கு மனைவி இவ்வளவு சல்லி அனுப்பிக்கிறா, ஒரு ஆயிரம் ரூபா போட்டு கோலொண்டை எடு, என்ன கோல் வரங்காட்டு பாத்துட்டு வெளிநாட்டுல இருந்து வெளிநாட்டுல இருந்து கோல் வரங்காட்டு பாத்துருக்கிறாங்களா. இவன் அப்படி கோல் எடுக்கிறா, இவன் திருப்பி எடுக்க மாட்டான். ரெண்டு நாள் மூணு நாள் பிறகு திருப்பி ஒரு கோல், என்ன நீங்க எடுக்கல, என்ன நீங்க கோல் எடுக்கல, அவ அவனும் குறை சொல்ல மாட்டான். டைம் இருக்கல, சல்லி இருக்கல, அப்படியா இவனுக்கு எவ்வளவு கண்டிப்பா அவன் எல்லாத்தையும் மனைவியோட பேச சந்தோஷமா இருக்கிறீங்களா, புள்ள சந்தோஷமா இருக்கிறா, மனைவி நீங்க சந்தோஷமா உடுப்பெல்லாம் எடுத்தீங்களா, அவனுக்கு எடுத்தீங்களா, அங்க போங்க கட்டாயம் இங்க போங்கன்ட்டு போனை வச்சா அழுதுருவான். எத்தனை பேர் அழுதுக்கிறாங்க தெரியுமா? இத்தனை பேரும் அந்த மன அந்த தனது மனைவிமாரையும் தந்த புள்ளைகளை நினைச்சு படுற வேதனைகள் இருக்குதானே. அது வெளிநாட்டு வாழ்க்கை என்ற தன்னை குடும்பத்தை விட்டு இங்கிருந்து ரொட்டி திண்டோட வாழ்றது மிகச் சிறந்தது. சகோதரர்களே, தடமாற கோல் எடுத்துக்கண்டு காலையில பகலையில நைட்ல அது கிடைச்சிச்சா இது கிடைச்சிச்சா உடுத்துட்டீங்களான்னு அந்த அளவுக்கு வேதனைகள், கண்ணீர், குடும்பத்தை நினைச்சே கண்ணீர், பெருநாளையும் குடும்பத்தையும் உறவுகளை நினைச்சு படுற வேதனைகள் வந்த விளங்குமா சகோதரர்களே? அப்ப அவன் வரக்குள்ள என்ன நினைக்கிறான்டா, நம்ம நல்ல வீட்டுக்கு சாப்பிடுற மாதிரி சிவங்க பொட்டிகளையும் அதை இதையும் எடுத்துட்டு வருவோம்னு நினைக்கிறான். வந்தா மனைவிமார்கள் அவருடைய வேதனையை கொஞ்சம் அந்த இடத்தில் புரிந்து கொள்வது கிடையாது. பெருநாள் நாள் வரும் சகோதரர்களே, ஒரு தடவை ஒரு கோல் எடுத்து சந்தோஷமா பேசுவோம், என்னத்தையாவது சொல்லுவோம் என்பதெல்லாம் கிடையவே கிடையாது. அவங்க படுகின்ற வேதனை நெருப்புக்கு முன்னாலையும் அது போன்ற இடங்களையும் மாடு மாறி உழைக்கிற வேதனைகள். சகோதரர்களை, சிலர் வேலை செஞ்சு முடிச்சுட்டா, கஷ்டப்பட்டு உழைச்சு வேலை செஞ்சு முடிச்சுட்டான், சம்பளம் கொடுக்குறான் இல்ல, ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் போறான், நாலா நாள் போறேன், ஏன் பெருநாள் கிட்ட வருது, வீட்டுக்கு அனுப்ப வழி இல்ல, மனைவியில கோல் அடிக்கிற வந்துட்டு எங்க அனுப்பலையா வரலையா, என்ன நீங்க அப்ப என்னத்து சவுதி போனி பேசாம எங்கிக்கலாமே, இதெல்லாம் விளங்கப்படுத்த இப்ப போன்ல அதெல்லாம் விளங்கப்படுத்த இயலாது. அப்ப இது ரெண்டு மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் ஆறு நாள் அணைஞ்சு வழி இல்ல. பக்கத்துல உள்ளவன் ஒரு இருநூறு ரியால் வச்சிருப்பான், சரி இந்த ஐம்பது ரியால அனுப்பி வீட்டுக்கு, ஐம்பது ரியால அனுப்பிடுவான். விரக்தி விரக்தியான வாழ்க்கை, நம்ம யார்கிட்ட சொல்ல என்ற கேள்விகளால் மாறி போயிருப்பதை பார்க்கிறோம். மாறி போயிருப்பது இளைஞர்கள் இருபத்தஞ்சு இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது முப்பது வயசுல உள்ளவர்கள். சகோதரர்களே, இந்த கஷ்டமெல்லாம் பட்டு தண்ட புள்ளையும் என்ன கேள்வி வேண்ட கோல் எடுத்தா, உடுப்பு வாங்கிட்டீங்களா பிள்ளைக்கு, ஸ்கூலுக்கு அனுப்பிட்டீங்களா, என்ன ரிசல்ட், நீங்க சாப்பிட்டீங்களா, அந்த வீட்டுக்கு போனீங்களா, இவங்களோட வீட்டுக்கு போனீங்க, இதான் அவன்கிட்ட கேள்வி. இந்த சந்தோஷத்துக்கு அவன் பேசிக்கிறான், அவ்வளவுதான். யாருடைய ஒரு சந்தோஷத்துக்காக ஒருவன் போய் உழைக்கின்ற உழைப்பு சகோதரர்களே. ஆக அதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனை ஒருவர் ஒருவருக்கு சுஜூது செய்வதாக இருந்தால் மனைவியை நான் கணவனுக்கு சுஜூது செய்ய ஏவி இருப்பேன், மனைவியை நான் கணவனுக்கு சுஜூது செய்ய ஏவி இருப்பேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். சகோதரர், இந்த உழைப்பு பகுதி இருக்குதானே, நிறைய பேரால் புரிந்து கொள்ளப்படாத ஒரு விஷயம்.
ஒரு கணவன் துடிச்சு உழுறதும் வேதனைப்படுறதும் இந்த உழைப்பு விஷயத்துலதான். தன்னை மனைவி தண்ட செலவீனங்களை சரியா புரிஞ்சு கொள்றா இல்ல, தண்ட செலவீனங்களை சரியான முறையில் உணர்கிறார் இல்லை என்கின்ற அந்த வேதனை தான் நிறைய கணவன்மாருக்கு இருப்பதை பார்க்கிறோம். இந்த விஷயத்தில் பெண்கள் கணவனோடு என்னது மிக முறை நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல் மர்அத்து, பெண்கள் இதா ஸல்லத் ஸலாத்தஹா, அவருடைய கடமையான தொழுகையை தொழுதால், வ சாமத் ஷஹரஹா, கடமையான நோன்பை அந்த பிடித்தால், வ அதாஅ ஸௌஜஹா, கணவனுக்கு வழிபட்டால், தகல தகலத்தில் ஜன்னத மின் ஐயிபாபின் ஷாஅ, சொர்க்கத்திற்கு எந்த வழியாலும் போய்விடுவான் கணவனுக்கு கட்டுப்பட்டால் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். சகோதரர்களே.